அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் ஈழ நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி என்னும் பொருண்மையில கடைசி நபராக இடம்பெற்ற பிலிப் தே மெல்லோ அவர்களினுடைய குறிப்புகளையும் தமிழ் பணியையும் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம UGC net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காணொலியை முழுமையாக வாட்ச் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிலிப் தே மெல்லோ பிறந்த ஊர் வந்து கொழும்பு, இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. மொழி புலமை அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ், எபிரேயம், கிரேக்கம், லத்தீன், போர்த்துகீசு கிட்டத்தட்ட ஒரு 5 மொழிகளை புலமை நிறைந்த ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ வேத சாஸ்திரங்களை கற்று அதில் தேர்ச்சி பெற்றவராக விளங்கியிருக்கிறாரு. கிறிஸ்துவ குருவா ஆகுவதற்கு முன்னாடியே சத்திய வேதாகமத்தை வந்து தமிழ்லேயே மொழிபெயர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. 1753ல இலங்கையினுடைய வடமாகாண குருவாய் நியமனம் பெற்று யாழ்ப்பாணம் வந்திருக்காரு. 1759ஆம் ஆண்டு புதிய ஏற்பாடு முழுவதும் இலங்கையில அச்சிடப்பட்டது. அப்ப அது மட்டும் இல்லாம பழைய ஏற்பாட்டினுடைய சில பாகங்களையும் இவர் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாரு. இவர் எழுதின நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சத்தியத்தின் ஜெயம், மருதப்ப குறவஞ்சி, சூடாமணி நிகண்டு, அது ரெண்டாவது தொகுதி அனுபந்தமாக வந்து 20 ஊமை பாட்டுகளை இவர் வந்து பாடி சேர்த்திருக்கிறாரு. இந்த ஒரு குறுகிய தகவல் தான் பிலிப் தே மெல்லோ அவர்களுடைய பங்களிப்பாக நம்மளால பார்க்க முடியுது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அல்லது பயனுள்ள வகையில் இருக்கும் நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.